நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியை பற்றி வன்மமாக பேசியதை பாராளுமன்றத்தில் கண்டித்து, அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய நரேந்திர மோடி அவருடைய எஸ் பக்கத்தில் அதற்கு ஆதரவு அளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கோஷம் போடலாமே.
ஆர்ப்பாட்டம். பிஜேபி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். அனுராக் தாக்கூரை கண்டிக்கிறோம். நரேந்திர மோடியை கண்டிக்கிறோம்.
பாராளுமன்ற ஜனநாயக படுகொலையை கண்டிக்கின்றோம்.
மீறாதே, மீறாதே. பாராளுமன்ற மரபுகளை மீறாதே. ஜாதிவாரி கணக்கெடுப்பை பேசும் அனுராக் தாக்கூரை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மோசடி மோடி, அதை ஆதரித்த மோடி, மோசடி மோடி, அதை ஆதரித்த மோசடி மோடி. ஏடி அனுராக் தாக்கூர், ஏடி அனுராக் தாக்கூர், ஏடி அனுராக் தாக்கூர். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். அகில இந்திய தலைவர் கார்கே, அகில இந்திய தலைவர் கார்கே, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, புரட்சி தலைவர் திருநாவுக்கரசர், புரட்சி தலைவர் திருநாவுக்கரசர், ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, மனிதநேயமிக்க ராகுல் காந்தி, மனித ஜாதி இளைஞர் ராகுல் காந்தி, மனித ஜாதி இளைஞர்கள் ராகுல் காந்தி, மனித ஜாதி இளைஞர் ராகுல் காந்தி. ஏடி அனுராக் தாக்கூர், ஏடி அனுராக் தாக்கூர், ஏடி அனுராக் தாக்கூர்.
தாக்கூர் ஒழிக, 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 ஒழிக.
மோடி இல்ல சார், மோடி கிடையாது சார். இது வந்து கேடி அனுராக் தாக்கூர்.
மோடி இல்ல, மோடி இல்ல, விடுங்க.